Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து வெனஸ்டே எதுவுமே எடுத்ததுங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். நாங்கள் எங்களோட land registration வந்து இன்றைக்கி பண்ண போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி கேட்பாங்க. vlog continue பண்ணி பார்க்கலாம். வெனஸ்டே மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தாங்க எந்திரிச்சிருந்தேன். அந்த அன்னைக்கு வந்து மணி டியூட்டிலேருந்து வருவார். ஸோ வந்து தம்பிக்கு மட்டும்தான் அப்படின்றனால எந்திரிச்சு சமைச்சிக்கிட்டு நானும் அடுத்த வந்து registration வேலைக்காக வந்து கிளம்பணும். பாப்பாவை விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. பட் வந்து என்ன பண்ண காத்திருக்கா அப்படின்னு தான் தெரில. காலைல எந்திரிச்சோன்னு வாட்சை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வெளியவே போயிருந்தேன். கொஞ்சம் நல்லா வெயில் வந்து சுரீர்னு காலையிலேயே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதை கையோட மிஷினில் கொண்டு போய் போட்டு அடுத்து வந்து சமையல் வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னோட சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு வந்து தம்பிக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க்லாம் எழுத வைக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. அதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நைட்டே வந்து மேக்ஸிமம் முடிச்சிருவான். ஒன்றே ஒன்று மட்டும் பெண்டிங் வச்சுருந்தாங்க. அதனால் சரி சாப்பாடை ஊட்டிக்கிட்டே நீ எழுது, அம்மா அப்படியே உனக்கு ஊட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னனால அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். செவன்ட்டி வரைக்கும் எழுதணும், இன்னும் பாதி எழுதணும். எழுதுடா வேமா. ஏ நீ எங்கே போகிற? நீ வந்து சாப்பிடுவா, உனக்கு சோறு ஊட்டி விட்றேன். நீ எங்க பிள்ளை போற?
நீ வாங்க கூட எடுத்துக்க படக்குது. அல்ல அது கருப்பன் எடுத்தா வா.
வாடா வாடா, நீ வாடா
நீ பஞ்ச கருப்பன் எடுக்கிற ஓடுவா. நீ வா சாமி வா.
வா வா தாங்க. நீ வந்து நீ சாப்பிடுவியாம்மா அதுங்குள்ள?
கருப்பன் கருப்பன் எடுக்கிற ஓடுவா.
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா வெனஸ்டே. இன்னைக்கு வந்து எங்களோட லேண்ட் வந்து registration பண்ணுறதுக்காக வந்து கிளம்பிட்டோம். யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நானும் மாமா மணி, அப்புறம் அந்த எழுதி தரவங்க அவங்க தான். இப்போ அங்கே போய் ரெஜிஸ்ட்ரேஷனை முடிச்சுட்டு எனக்கு இந்த டே எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைம் வந்து நைன் தேர்ட்டி. நானும் மாமா மட்டும் இப்போ registration பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். மணி வந்து நேராக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, அங்கே போய் பார்ப்போம்.
இப்போ அவரை கூப்பிடாம இருந்தீங்கன்னா நேராக பத்திராபீஸ்க்கே போயிடலாம். இந்த ரோட்டில் தனி வழி போகாமல் பத்திராபீஸ்க்கே போயிடலாம்.
ஆ ஆ நாங்கள் வந்து இப்போ ரெண்டு ஃப்ளாட் இடத்த வந்து வாங்குற மாதிரி கணக்குங்க. மாமா பேரில் இருக்க மூணு சென்ட்டை வந்து அப்படியே வந்து மாற்றி மணி பேரில் கொடுக்குறாரு. இன்னொருத்தவங்க பேரில் இருக்கிறதையும் கையோட சேம் வந்து அதை விற்கிறாங்க. ரெண்டுக்கும் சேர்த்து வந்து ஒரே டாக்குமெண்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி போட்டுட்ருக்கோம். மணி வந்து நாங்கள் போய் சைன்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்தார். அவர் டியூட்டிலேருந்து நேராக வந்து வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து பாப்பா அத்தையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டார். ஏன்னா மணி போனது பார்த்தோன்னே பாப்பா வந்து அழுக ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லி மணி வந்து சொல்லிட்டு இருந்தார். அதனால தான் நானும் ரெடி பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி சேர்த்து வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி கொஞ்சம் நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சுங்க. தேங்காய் அது இதுன்னு போட்டிருந்தாங்க. அதில் வந்து பாப்பா ஜாலியாக விளையாண்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா. எங்கே நாய்க்குட்டி போட்டிருக்க? எங்க
அங்க இருக்கு மூணு குட்டி
காணுமே,
இருக்கு.
கச்சாடுது.
ஐயோ இந்த ஆமா கண்ணே முழிக்கல பாப்பா. என்ன
ஒன்றுமே முடிக்கல.
அவங்க அம்மா வந்துருச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை வேட்டையாடிடும்.
இல்லை, அவங்க அம்மா இருந்துச்சு இன்ன வரைக்கும்.
ஆ
இப்போதான் எந்திரிச்சு போயிருச்சு அங்கிட்டு. ஒன்றுமே செய்யலை பாப்பா வேசாமியே.
நாய்க்குட்டி அங்கே குட்டி வந்து குட்டி போட்டிருக்கும் போலங்க நாய். அதை வந்து பாப்பா பார்த்துட்டு உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தா. நான் போனதுக்கப்புறம் என்னை கூட்டிகிட்டு போய் வந்து நாய்க்குட்டிமா நாய்க்குட்டிமான்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தான். நம்ம வீட்டுக்கு தூக்கிட்டு போகலாமா பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க அம்மா வந்து கடிச்சு வச்சிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஜோஜோ குட்டி நாய் கண்ணே இன்னும் முழிக்கல, இப்போதான் முழிக்க போகுது.
கண்ணே முடியல.
முழிச்சு மாமா பாப்பா பார். வந்தே கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. உள்ளே வந்து அங்கே வேலை போயிட்டுருக்கு. இங்கே கொஞ்சம் ஒரு மரத்துக்கடியில் வந்து நின்றுட்டுருக்கோம். பாப்பா வந்து அம்மா அம்மான்ட்டு உட்காந்துட்ருக்கா. இன்னைக்கு கொஞ்சம் நேரமாகும் அப்படின்னு சொல்லி மணி சொன்னார். சரி நாங்கள் காரில் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் குறைஞ்சது ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிரும்னு சொல்லி நினைக்கிறேன். நாங்கள் வந்தே ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. ஒரு இடத்துக்கு வந்தால் லேட் ஆக தானே செய்யும்.
அது எழுதாச்சா?
மகிழினு எழுதி வச்சுக்கிட்டோம்ல.
இந்த பிள்ளை சொல்லுதுமா, என் பேர்ல எழுது மகிழினி பாப்பான்னு
ஆ
அது அது மகிழினி பாப்பா.
எழுது. மகிழினி பாப்பா அப்படி எழுதணுமா?
மகிழினி பாப்பான்னு வேற எழுதணுமாம்மா? ஆ
அண்ணே ருத்து அண்ணான்னு எழுதணுமா?
ஆ என்ன
ஆஞ்சியா?
அப்படிங்குது இந்த பிள்ளை.
அண்ணான்னு எழுதுன?
ருத்து அண்ணா மகிழினி பாப்பா.
ஆ இல்லை இல்லை இல்லை, ஏசி
எங்க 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 மூஞ்சி காட்டு. ஆ
எலி எலி அங்கேயே சேர்க்கலாம்.
ஆக்கல உள்ள. அப்புறம் பிடிச்சி
தேக்கு போடு. இந்தா பாப்பா, ஏங்க ஏங்க எழுது பாக்கு பாப்பா.
ஏன் எப்படி எப்படி மிறக்கிறது?
முன்னாடியெல்லாம் வர முடியாது.
வேற போடு, ஆ தேக்க போடு.
ம் இல்லை ஏங்க
ஆ என்ன பாப்பான்னு எழுதுன?
மகிழினி பாப்பா.
அது எழுது, நீ இப்படி எழுது.
அது எப்படி எழுதுங்க? இப்படி எழுது, கையை காம
ஆ
ஏன் ஏன் தேவை
மகிழினி பாப்பா எழுது.
ஆஞ்சியா?
ம் ரித்து அண்ணான்னு எழுதணுமா?
ஆ
அது
ஆ அப்பா பேர்ல வேணாம். ஆ
ம் அப்புறம் என்னங்குது நேற்று அஜி இந்த கொலுசு நீ தானே எடுத்து கொடுத்தனுச்சு.
ஆ ஆ ஆ
ஆமாம் ஆமாண்ணே. சரி அந்த போன இன்னொரு கொலுசு எடுத்து கொடு.
அப்படியா? இவ்வளோ வாய் பேசுனியா?
ஆ சரி சாமி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு.
ஆ
ம் அந்த போனால் புது கொலுசு.
என்ன முடிஞ்சா இல்லையா?
முடிஞ்சு
ஒரு மணி ஆச்சு. நான் காலையிலேயும் சாப்பிடல.
பாரு, இந்த ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்து
அங்கே
ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்து இது எடுத்து, ஆனால்
ஜிபிஎஸ்ல தான் எடுக்கணுமா? ஏன் இப்படி அட்டென்ஷன்ல நின்றுட்டு இருக்க?
ஸ்டாண்டர்ட் பீஸில் நிற்க முடியல.
கால் மட்டும் எக்ஸ் மட்டும் போயிடுச்சு.
இன்னும் பத்தரை வர சாயங்காலம் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி வாங்கிட்டு வந்துட்டு அது அப்புறம் பார்த்துக்கலாம். மிதக்கிறியோ?
டயர்டில் மதக்க.
ம் ம் சந்தோஷங்க. அது நடிப்புல அப்படியே காட்டுற வெளிக்காட்டி பாப்பான்னு எழுதணுமாமா. அது இப்படி கை வச்சு காட்டியிருக்கா. மகிழினி பாப்பான்னு எழுது, ரித்தண்ணான்னு எழுதுங்க அப்படின்னு.
ஓ.
என் பேரில் எழுது.
உன் அப்பா பேர்ல வேணான்ட்டாங்க. பாத்துக்க, பிள்ளைய கூட உன்னை நம்ப மாட்டேங்குதுங்க.
சரி, எல்லாரும் பத்திரத்தில் வந்து பத்திரம் இடம் எழுதுனதுக்கப்புறம் எல்லாம் சொல்லுவாங்களே, வானத்துக்கு பூமிக்கு இனிமேல் அந்த இடம் நம்ம இடம் தான் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நீ சொல்லலையா?
ஆ ம் நான் எதுக்குடா சொல்றேன், அது உன் பேர்ல எழுதுனதுக்கு நீ தான்.
எழுதுனது பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு கம்மியான விலையில் திண்டுக்கல் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வேணால் அவர் நம்பர் வேணால் போடுறேன். இவங்க ரொம்ப கம்மியாக முடிச்சு கொடுப்பார். அவங்களும் யூடியூப் சேனல் ஒரு இந்த மாதிரி பத்திரங்கள் எப்படி எழுதுறாங்க அப்படின்ட்டு யூடியூப் சேனலில் யூடியூப்பில் வந்து வீடியோலாம் போடுவாங்க. அதையும் வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
registration வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்திருந்தோங்க. சரி அவங்களே எப்படி வந்து சாப்பிட்டுட்டு தங்கராஜ் அண்ணா ஊரில் அவங்க ஊரில் ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்திருந்தாங்க. அவர் அண்ணா வந்து ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் செகண்ட்ஸில் வந்து கொஞ்சம் கார்லாம் பார்க்குறதுக்காக வந்து மணியை சேர்த்தி கூட்டிகிட்டு போகிறக்காக அப்படியே ஊர்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. எங்களுக்கு கால் பண்ணாங்க. நாங்கள் இந்த மாதிரி இந்த வேலையை வழி வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் அதே இடத்துக்கு வந்து அந்த அண்ணா வந்துட்டாங்க.
முத்தக்கோடு முத்தக்கோடு தான்.
அப்பாவுக்கு பாய் சொல்லி அப்பா போகுது. மணி எங்களை இறக்கி விட்டுட்டு போய் கொஞ்ச நேரத்தில் வந்து ரித்வின்னு ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. பாப்பா நல்லா செம்ம டயர்டாக வந்து தூங்கிட்டு இருந்தா. அவளை எழுப்பிவிடணும் அப்படின்றதுக்காண்டியே வந்து நோண்டி நோண்டி எழுப்பி விட்டுட்டு இருக்கான். தம்பி விட்டுடா, அந்த பிள்ளை தூங்கட்டும்டா, நீ வேணா கொஞ்ச நேரம் தூங்குடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஓரியாண்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அப்படியே அவனும் படுத்து தூங்கிட்டான் யூனிஃபார்மோட. பிள்ளைங்க ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருந்தாங்க. சரி ஒரு டீயை வச்சுட்டு அப்படியே அம்மாங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நானும் அம்மாவுக்கு வந்து குடிச்சிட்டு இருந்தோம். மணி வந்து ஒரு செவன் ஓ கிளாக் தாங்க வந்தாங்க. அந்த அண்ணா கூட வந்து போய் கார்லாம் போய் பார்த்துட்டு அப்படியே அவரே அங்கேருந்து ஊருக்கெலாம் ஏற்றி விட்டுட்டு வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வரையிலே வந்து ஒரு வேலையை வச்சுட்டு தாங்க வந்தார். இந்த அண்ணா வந்து மணியோட ஃப்ரெண்டு. இப்போ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து வந்து இன்னொரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக வந்து காங்கேயம் பக்கத்தில் இருக்க சிவன் மலை கிட்ட வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. நானும் சொல்லிட்டேன், லாஸ்ட் இந்த ஒரு ஒன் வீக்காக ரொம்ப அலைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க, பைக்கில் காரில் மாற்றி மாற்றி ட்ராவல்லே தான் இருக்க, ரெஸ்ட்டே எடுக்கிறதில்ல, ஒரு நாள் டியூட்டி ஒரு நாள் ரெஸ்ட்டில் அங்கே இங்கேயும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். என்ன பண்ணுறது வேலை அப்படின்னு சொல்கிறாரு. மேரேஜுக்கு சரி அவங்க எங்கள் மேரேஜுக்கு வந்திருந்தாங்க, அதனால சரி நானும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு பேரும் வந்து இப்போ கிளம்பி போயிட்டுருக்காங்க.
இப்படிலாம் அன்டைமில் எங்கிட்டாச்சும் வந்து கிளம்பி இவர் வெளியே போனார் அப்படின்னம்னா எனக்கு தாங்க கொஞ்சம் பயமாகவே இருக்கும். பைக்கில் வேறு போகிறாரு அப்படின்ற மாதிரி. ரிட்டன் அவர் வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கும் சரியாக தூக்கமே வரல. இருந்த ட்ரெஸ்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் எனக்கு அப்படியே லைட்டாக தூக்கம் வந்துச்சு. சரி நம்மளும் வந்து படுப்போம் அப்படின்னு சொல்லி வந்து படுத்தேன். நான் மணி வந்து டூ தேர்ட்டிக்கு தான் வந்தார் வீட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.